Aravind Talks நேயர்களுக்கு அன்பான திங்கட்கிழமை காலை வணக்கங்கள். ஸோ இன்னைக்கு மண்டே அப்படிங்கிறதுனால இன்னைக்கு நிறைய விஷயங்கள் நடக்கும். நாமினேஷன் ப்ராசஸ், ஷாப்பிங் டாஸ்க்கு, அதுக்கு முன்னாடி ஒரு டாஸ்க்கு, இன்னைக்கு என்ன வீக்லி டாஸ்க் வரப்போகுது முதற்கொண்டு நிறைய விஷயங்கள் வந்து நடக்கும். அதெல்லாம் ஒரு ஒரு அப்டேட்டாக பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் ப்ரோமோவில் நாமினேஷன் ப்ராசஸ் பற்றி காட்டியிருக்காங்க. இந்த முறையும் ஒரு மாதிரி வித்தியாசமாக தான் பண்ணுறாங்க. ஆனால் 10 வாரங்கள் முடியுது, 10 வாரங்கள் 10வது வாரம் தொடங்குது. இன்னமும் ஏன் க்ளோஸ் நாமினேஷன் வைக்கிறீங்க, ஓப்பன் நாமினேஷனாகவே வைக்கலாமே அப்படின்னு ஆடியன்ஸ் ஒரு கருத்து சொல்லிட்டு இருக்காங்க. மேபி அடுத்த வாரத்திலிருந்து ஓப்பன் நாமினேஷன் வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். ஃபுல் ஹவுஸ் நாமினேஷன் அப்படிங்கிற ஒன்று வந்து எப்பயுமே பிக் பாஸில் நடக்கும். அது வந்து எப்போ நடக்க போகுதுன்னு தெரியல, அது வரக்கூடிய வாரங்களில் நடக்கலாம். நாமினேஷன் ப்ராசஸ் பற்றி நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். யாரெல்லாம் இந்த வாரம் நாமினேட் ஆயிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலாக தர்ஷிகா, Soundarya, ஜாக்லின், ராயன், இந்த கோவா கேங்கில் இருந்து 3 பேருமே நாமினேட் ஆயிருக்காங்க. ஜெஃப்ரி வந்து மிஸ் ஆயிட்டாரு. ஜெஃப்ரி வந்து இப்போ பயங்கரமாக பேக் அடிச்சுக்கிட்டு இருக்காரு. அதாவது ஒரு வாரம் ஒரு கிரிட்டிசிசமாக ஃபேஸ் பண்ணிட்டோம் அப்படிங்கிற ஒரே காரணத்தினால கூட இருந்தவங்களை பற்றியே தப்பாக பேசக்கூடிய ஒரு ஜெஃப்ரியை நேற்று நம்ம பார்த்தோம். Soundarya பற்றி பயங்கரமாக பேக் பைட்டிங் பண்ணிக்கிட்டு இருக்காரு. பவித்ரா ஜனனி கூட புதுசாக ஒரு டீம் வந்து சேர்த்திருக்கிறாரு ஜெஃப்ரி. ஜெஃப்ரியுடைய ஒரு இன்னொரு சைட் நம்ம இனிமேல் பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். பார்ப்போம் பொறுத்திருந்து. ஸோ ராயன், பவித்ரா வந்து நாமினேட் ஆயிருக்காங்க. அன்ஷிதா, விஷால், அருண், அதுக்கப்புறமா சத்யா, இவங்கெல்லாம் தான் இந்த வாரம் நாமினேட் ஆயிருக்காங்க. So as usual close nomination confession ரூமில் நடக்குது. ஒருத்தர் 2 பேரை நாமினேட் பண்ணணும். புதுசாக இன்னொரு விஷயம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, யார் யாரெல்லாம் நாமினேட் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு ஒரு பட்டப்பேர் வைக்கணும். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் நாமினேட் பண்ணுவார், 2 பேரை நாமினேட் பண்ணுவார். அந்த 2 பேருக்கும் அவர் என்ன பட்டப்பேர் வைக்கிறாருன்றதை சொல்லணும். ஸோ நாமினேட்லாம் யார் ஆயிருக்காங்களோ அவங்களுக்கு அந்த பட்டப்பெயர் அப்படிங்கிறது சூட்டப்படும். உதாரணத்துக்கு மிக்சர் அப்படிங்கிற ஒரு பட்டப்பேர் வந்து இவருக்கு கொடுத்துருக்குறாங்க. யாருக்கு? சத்யாவுக்கு. ப்ளஸ் பயந்தாங்கோலி, இம்சை ராணி அப்படிங்கிற ஒரு பட்டப்பேர் வந்து Soundarya வுக்கு வந்திருக்கு. புசுவானோ அப்படின்னு வந்திருக்கு. ஜோன் அவுட் அப்படின்னு சொல்லிட்டு தர்ஷிகாவுக்கு கொடுத்துருக்குறாங்க. அருணுக்கு என்னமோ வந்துச்சு, நான் சரியாக அதை கவனிக்கலை. ஸோ அருணுக்கு வந்து சில விஷயங்கள் வந்து கொடுத்துருக்குறாங்க. இப்படி ஒரு ஒருத்தருக்கும் ஒவ்வொரு பட்டப்பேர் அப்படிங்கிறத பேட்ஜாக கொடுக்குறாங்க. ஒரு பேட்சில் 2 பட்டப்பேர் இருக்குது. ஸோ 2 பேர் வந்து மினிமம் ஓட்டு 2 ஓட்டு கன்சிடர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ 2 பேருக்கு என்னென்ன பட்டப்பேர் சொன்னாங்களோ அது எல்லாமே கொடுக்குறாங்க. இது எதுக்குன்னு தெரில, இதனால் என்ன இவங்க ட்ரை பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரில. அது லைவ் பார்க்கும்போது தான் நமக்கு தெரியும். நேற்றுக்கே தர்ஷிகாவுடைய மிகப்பெரிய ஒரு பொறாமை வன்மத்தை பற்றி நம்ம பேசியிருந்தோம் போன வீடியோவில் டீட்டெயிலாக. இந்த வாரம் அவங்க தான் எவிக்ட் ஆக போகிறாங்க அப்படின்றது எனக்கு பிரகாசமாக தெரியுது. ஸோ போகிற போக்கில் ஒஸ்ட்டு பர்ஃபார்மர்லாம் வந்து ஃபர்ஸ்ட்டாக சேவ் ஆகுறாங்க, நம்மளாம் கடைசியில் நின்று நம்ம அடி வாங்கி சேவ் ஆகுறோம். தர்ஷிகா வந்து அவங்க ஒஸ்ட்டு பிளேயர்னு சொன்னதை கூட நான் ஏற்றுப்பேன். ஏன்னா போன வாரம் அவங்க தான் ஒஸ்ட் பிளேயர், அது வாங்கியிருந்தாங்க, அதனால் சொல்கிறாங்க, நம்ம வச்சுக்கலாம்.
தன்னை எந்த விதத்தில் பெஸ்ட் பிளேயர்னு தர்ஷிகா சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரில. அதை பற்றி போன வீடியோவில் கழுவி கழுவி நம்ம ஊற்றிருக்கோம். மறுபடியும் இந்த வீடியோவில் அதை பற்றி கழுவ வேணாம்னு நினைக்கிறேன். ஏன்னா கொடுக்கறது லவ் கண்டென்ட்டு, இதில் உங்களுக்கு ஃபஸ்ட்டு சேவ் வர கேடா அப்படின்னு தான் நமக்கு கேட்க தோணுது. அந்த லவ் கண்டென்ட்டாச்சும் ஒழுங்காக இருக்கா? ஒன் சைடு காதல், அவன் வேணாம் வேணான்னு சொல்ல நீங்கள் வேணும் வேணும்னு அலைய ஒரு மாதிரி கேவலமாக கன்றாவியாக இருக்குது. லட்டு செஞ்சு கொடுக்கறது, வடை செஞ்சு கொடுக்கறது, ஒரு பொண்ணு ஒரு பையன் முன்னாடி நாய் மாதிரி தொங்க போட்டுக்கிட்டு எப்படின்னா அவனை கரெக்ட் பண்ணிடணும் அப்படின்னு சுற்றிக்கிட்டு இருக்கீங்க. இந்த கண்டென்ட்டு நல்லா இருக்குன்னு நாங்கள் ஏற்றுக்கிட்டு உங்களுக்கு ஓட்டையும் போட்டு உங்களை ஃபஸ்ட்டு சேவ் வேற பண்ணலன்னு சொல்லி உங்களுக்கு கவலையாக இருக்குது அப்படின்னா இதை எப்படி இதை பார்க்குறதுன்னு தெரில. ஸோ தர்ஷிகாவுடைய ஒரு புலம்பல் நைட்டு இருந்துச்சு, அதை நம்ம பார்த்தோம். இந்த வாரத்தோட இந்த லவ் கண்டென்ட்டுக்கு ஒரு எண்டு கார்டு மக்கள் போடுவாங்க. சாச்சனாக்கு எப்படி எண்டு கார்டு போட்டாங்களோ அதே மாதிரி தர்ஷிகாவுக்கும் ஒரு எண்டு கார்டு போடுவாங்க அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. லைவ்ல ஒரு விஷயம் நடக்குது என்ன அப்படின்னா, இந்த வாரத்துக்கான தலைவர் வந்து ரஞ்சித் அவர்கள். ரஞ்சித்துக்கு அந்த மகுடம் சூட்டுற அந்த நிகழ்வு அப்படிங்கிறது நடந்துச்சு. அவர் வந்து இந்த வாரம் முழுக்க அன்பு வாரமாக இருக்கணும், எல்லாரும் எல்லார் மேலேயும் அன்பு காட்டணும், எல்லாரும் எல்லார் மேலேயும் அன்பு காட்டணும், யாரும் சண்டை போடக்கூடாது, எல்லாரும் பாசமலர்களாக இருங்க அப்படின்னு மாதிரி கேன்வாஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இது எந்த விதத்தில் ஒர்க் அவுட் ஆகும்னு தெரியல. யாரும் இங்கே யார் மேலேயும் அன்பு காட்டுறதுக்கு வரல. அது வந்து கொஞ்சம் அவங்களோட கேம் அஃபெக்ட் பண்ணும், ஆல்ரெடி அஃபெக்ட் பண்ணியிருக்கு. அன்பும் காட்ட முடியாது, சுச்சுவேஷன் பொறுத்து தான். இந்த வாரத்துக்கான வீக்லி டாஸ்க் வேறு பயங்கரமாக ஒரு டாஸ்க் வருது, அது அடுத்த வீடியோவில் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஸோ ரஞ்சித் ஏதோ புதுசாக ட்ரை பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒரு பூமர்த்தனமாக ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்காரு. பார்ப்போம் அது எந்த அளவுக்கு அவருக்கு ஒர்க் அவுட் ஆகுதுன்னு சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட் ப்ரோமோ பற்றின உங்களோட கருத்துக்கள், இந்த நாமினேஷன் ப்ராசஸ், இந்த பட்டப்பெயர் கொடுக்குறாங்க இல்லையா, அது எதுக்காக கொடுக்குறாங்கன்னு உங்களுக்கு ஏதாச்சும் ஐடியா இருந்தால் சொல்லுங்கள். எனக்கு வந்து ஐடியா இல்லை. ஸோ உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத பல பேர் வந்து நம்ம வீடியோஸை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து 21% தான் நம்ம வீடியோஸை பார்க்குறாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத ஆட்கள் தான் வந்து 78% வந்து பார்க்குறாங்க. அனலிட்டிக்ஸில் எனக்கு வந்து நேற்று காட்டுச்சு. ஸோ நான் பார்த்தேன். தயவுசெய்து உங்களுக்கு என் ரிவ்யூ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எனக்கும் அது கொஞ்சம் உதவியாக இருக்கும். ஸோ அதனால் கைண்ட்லி சப்ஸ்கிரைப் my channel. அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் அரவிந்தன்.